ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாமா? ஏற்கனவே தெரியும், நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இங்கே ஃபுல்லாக தக்கப்பூண்டு விளைஞ்சிருக்கும். இது நேற்று தான் வந்து ஓட்டியிருந்தாங்க. அப்படியே சரி ஒரு வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன ஒரு இன்றைக்கி ஒரு சின்ன இன்சிடெண்ட் நடந்துடுச்சு. நேற்று ஈவினிங்லேயே இருந்து இது நடந்துடுச்சு. ரொம்பவே வந்து மனசு எனக்கு வந்து கஷ்டமாக ஆயிடுச்சு. என்னென்ன இன்சிடென்ட் சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த செடியை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய் வச்சு எடுத்து போடும்போது உங்ககிட்ட காமிச்சேன். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ ஹைட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அது உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. ரொம்பவே மனசு கஷ்டமாக ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எப்படி வந்து காய் வச்சுருந்ததுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா தெரியும். வந்து ஒரு விதத்தில் வந்து மனசு கஷ்டம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய செடி கீழே வந்து விழுந்துடுச்சு. மனசு கஷ்டமாயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சின்ன பையனுக்கு வந்து காலில் வந்து கம்பி பட்டுடுச்சு. நம்ம சின்ன கன்றுக்குட்டிக்கு ரொம்பவே அதுவும் ஒரு பக்கம் வந்து மனசு கஷ்டமாயிடுச்சு. நேற்று ஈவினிங் வந்து இந்த இந்த செய்தி வந்து கேட்டதுமே அதுக்கப்புறம் நேற்று முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சரி வீடியோ எடுத்து போடலாம், அது கொஞ்சம் மனசு இதுவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் எப்பயுமே வயல்வெளிக்கு வந்தேன்னா எப்படி சீத்தாப்பழம் பழுத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பேன்னா, அதை போட்டு எப்போ பார்த்தாலும் இப்படி அழுத்தி அழுத்தி பார்த்துட்டே இருப்பேன். அது என்னுடைய ஹாபிட்டாகவே ஆயிடுச்சு. வயல்வெளிக்கு வந்தாவே மக்களே, இங்கே பாருங்கள், வந்தோன்னு வச்சுக்கோ ஒரு காயை விட மாட்டேன். எல்லாத்தையும் போட்டு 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 தொட்டு தொட்டு பார்த்துருப்பேன். இது வந்து இந்த பாருங்க மக்களே, தெரியுதா உங்களுக்கு பழம் பழுத்திருக்கிறது? சீதாப்புளி செம்ம என்ஜாய் நல்லா இருக்குது. இதை நான் சாப்பிட்றேன். அப்புறமே வேறு என்னென்ன இன்சூரன்ஸ் தாங்க பாருங்கள். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் அணில் மொத்தத்தையுமே சாப்பிடுது. இதை பாருங்களா, இந்த மாதிரி நிறைய காய்களை அது சாப்பிடுதுங்க. அது என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. இதோ பாருங்க, அது எல்லாமே அப்படி தான் அது வந்து பண்ணியிருக்கு. அது என்ன ரீசன்னு எங்களுக்கு தெரியல. காய் வைக்கும் போதே அது சாப்பிட தொடங்கிடுது. என்னென்ன இன்சிடென்ட் தெரியல. இதெல்லாம் சித்தி வீட்டு வயல்வெளி இந்த சைடு இருக்கிறது. இது எல்லாமே இது அவங்களுடைய தென்னை மரம் தான்.
அதுக்கப்புறம் அதை பாருங்கள், நம்மளுடைய நெல்லிக்காய் வந்து இப்போ எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு காய் வச்சுருக்கு, சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் சரி வாங்க, இது வந்து நான் ஃபுல் வீடியோவை உங்களுக்கு வந்து போட்டுடுறேன், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், இது வந்து பழுத்துடுச்சு. இதையும் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அறுவடை பண்ணி போட்டுடுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கொய்யாப்பழம் சீசன் வந்து மோஸ்ட்லி முடிஞ்சிருச்சு. எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது. இதோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் மக்களே, அதுதான். அப்பவுமே வந்து அந்த காசு கீரை வந்து இப்போ நிறைய இருக்குது மக்களே. அதான் ஒரு நாளைக்கு லஞ்சு செய்யணும். இது வந்து அந்த லவங்க பட்டை சொல்லுவாங்கள்ல, அந்த பட்டை இல்லாத அந்த பூ சொல்லுவாங்கள்ல, அந்த கன்று தான் வச்சுருக்கோம். இது வந்து இந்த பாருங்க, இது வந்து இது பழுக்க வச்சு சாப்பிட்டேன். இது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மோஸ்ட்லி இது வந்து ரொம்ப இது சீத்தாப்பழம் சப்போட்டாவும் எனக்கு சீத்தாப்பழமே ரொம்பவே பிடிக்கும். நான் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவேன். ரீசெண்டாக ஒரு நாள் சீத்தாப்பழம் சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத போயிடுச்சு. அது வந்து சீத்தாப்பழம்னாலே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சாப்பிட்றதே இதை பாருங்கள், இதை பாதி எடுத்துகிட்டு வந்தேன், அதையும் அப்படியே கையிலேயே வச்சுட்டு ஒரு ஒரு ரூபா மட்டும் சாப்பிட்ருக்கேன். அதனால எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. சப்போட்டா வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறமே வந்து இதான் எல்மோட்டு கன்று மக்களே. இது வந்து ரொம்பவே உடலுக்கு வந்து நல்லது. இதை பற்றி தெரிஞ்சவங்க யாராச்சும் இருக்கீங்கன்னா கீழே வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்களும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு சொல்லுங்கள். இதில் இருக்க மூலிகை தழை வந்து அவ்வளோ இருக்குது. உடல் வலி ஒரு இடத்த காயம் பட்டுச்சுன்னா அதுக்கு பாலில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்டே வந்து நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க வந்து. நீங்களும் வேணால் எனக்கு கீழே கமெண்டில் டேக் பண்ணுங்கள், நான் முடிஞ்சால் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன், ஓகேங்களா? அடுத்து இது வந்து கொய்யா மரம் தான். இதுலேயும் வந்து அவ்வளோ காய் வந்து இருக்கும். இப்போ எல்லாமே முடிஞ்சுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குது மக்களே. அதை எப்படியோ நான் இதை பெருக்கணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் லாஸ்ட் வரைக்கும் முடியல. இதெல்லாம் வந்து பழைய இன்சூரன்ஸ் மக்களே. இது அத்தி மரம் வந்து பெருசாக வச்சு அது வந்து காயே வச்சு நான் ஜூஸ் போட்டு குடித்தேன். அந்த அளவுக்கு வந்து மரம் இருந்துச்சு. மழையினால் வந்து அது இறந்துடுச்சு. அதுலேயே நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஒரு ஒரு இன்சிடெண்ட்டும் நினைக்கும் போகும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால தான் விவசாயிங்களை வந்து என்றைக்கும் தரக்குறைவாக பார்க்காதீங்க, பேசாதீங்க. அவங்க ஒரு பொருள் வந்து விற்றாங்க அப்படின்னா பேரம் பேசாதீங்க. அந்த ரோட்டு கடையிலலாம் இருக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க இதில் தான் வாழ்கிறாங்க அப்படின்னும்போது ரொம்ப இன்சூரன்ஸ் மேலே இன்சூரன்ஸ். இதுதான் நம்ம வாட்டர் ஆப்பிளுடைய ஃபஸ்ட்டு பூ நினைக்கிறேன். இதை தான் நான் பார்த்தேன், சரி சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பறவைகள்லாம் வந்து நிறைய வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன அந்த மாதிரி காட்டுறீங்கன்னு நினைக்காதீங்க. இது தென்னை மரம். இதை வந்து நான் பறித்து எடுத்துகிட்டு போய் வீட்டில் படைச்சோம். அது வந்து தேரைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று விழுந்துடுச்சாம். இப்போ நெக்ஸ்ட்டு தீபாவளிக்கு தான் எடுத்துகிட்டு போவோம். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்து நிறையவே இருந்துச்சு மக்களே. அப்படியே பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுடைய கருவேப்பிலை செடி பெருசு அந்தாண்ட இருக்குது. இது வந்து ரோஸ் செடி. இது இலை வந்து ரொம்ப மோஸ்ட்லி கடிச்சு கடிச்சு விட்டுறாங்க. கத்திரிக்காய் வந்து நல்லாவே காய்ச்சிருக்கு மக்களே. மிளகாவும் இருக்குது நம்மக்கிட்ட. வீட்டுக்கு தேவையான பொருள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் மக்களே நம்மக்கிட்ட. மோஸ்ட்லி கடைக்கு போவோம், நம்மக்கிட்ட இருக்க பொருள் விட்டுட்டு மிச்சம் பொருள் மட்டும் வாங்கிப்போம். அப்புறம் வல்லாரைக்கீரை துவையல் தான் ஒரு நாளைக்கு வந்து அரைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அது ஒரு நாளைக்கு வந்து செய்யணும். அதுவும் பிரண்டையும் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் மக்களே. மோஸ்ட்லி இதோட அந்த சைடு வந்து இருக்குது கன்றுங்க எல்லாம். இதெல்லாம் நான் அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கைடன்ஸ் எங்களுக்கு என்றைக்கும் தேவை. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி எங்களுக்கெலாம் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, பாய், டாடா. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.